Semmai பயில்- இணைய வகுப்புகளின் பாடத்தொகுப்பு. ஆசான் ம.செந்தமிழன். பாட வகுப்புகள்: செம்மை வாழ்வு, உணவியல், வேட்டல், semmai மனம், மெய்யியல் வழி வாழ்வு, உணவு இயல்பு, மருந்து உணவு, சுவை இயல், உணர்ச்சி இயல், மன உணர்ச்சி இயல், மனவெளி, மரபு மருந்தியல் ஒன்று, மரபு மருந்தியல் இரண்டு. அகம் நூல் வழி கற்பித்தல் வகுப்புகள். நூல்கள்: நெறி, வழி, உரை, ஆற்றல் நூல், உயிர்நூல். பாட வகுப்புகள்: மரபு வழி கட்டிடக்கலை பருவம் ஒன்று, இரண்டு, மூன்று, சிறார் மரபுக்கல்வி, தமிழ் வகுப்பு, இலக்கணம், வரலாறு, தொல்காப்பியம் ஆகியவற்றை உள்ளடக்கியது. ஏற்கனவே நடந்த இணைய வகுப்புகளின் பாடங்களில் உங்களுக்கு தேவையான வகுப்பில் இணைந்து கொள்ளலாம். கட்டணம் ரூபாய் ஆயிரம் மட்டும். வகுப்பில் இணைய வகுப்புகளின் பெயர் குறிப்பிட்டு செய்தி அனுப்பவும். பதிவுக்கு ஒன்பது ஒன்று ஏழு ஆறு ஒன்று எட்டு ஒன்பது மூன்று ஒன்று ஐந்து மற்றும் ஏழு நான்கு சுழி ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஒன்பது எட்டு ஒன்று. நன்றி.